இப்போது விலங்குகள் இருக்கின்றது, நமக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ ஓர் அறிவுலேருந்து ரெண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவாக நம்ம ஆறாவது அறிவாக அறிவாக பரிணாமித்து உள்ளோம். விலங்குகள் உணவை உண்கின்றது, அவற்றை உறக்கம் செய்கின்றது, இனப்பெருக்கம் செய்கின்றது, அதற்கும் பயம் இருக்கின்றது. அதே போல் நமக்கும் உணவு உண்கின்றோம், உறக்கம் போகின்றோம், இனப்பெருக்கம் செய்கின்றோம். நம்மளுக்கு விலங்கை விட பயம் அதிகம்தான். விலங்கு அந்த நேரத்தில் ஏதாவது தெத்தின்னு வந்தால் பயப்படும் கொள்ளும். நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் பயத்திலே வாழ்வோம். அடுத்தது என்ன நடக்கும், ஏது நடக்கும், அனைத்து விதமான நம்மளுக்கு தேவையான இடம், உணவுப் பொருள் கிடைக்குது, அனைத்தும் இருந்தால் கூட ஒரு பயத்திலேயே வாழ்வோம் மனிதன். அதுக்கு என்ன காரணம்னா பாதுகாப்பின்மை. இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இல்லாத போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் மனிதனுக்கு இருந்துக்கினே இருக்குது. இது இறைவனுடைய நேதி. அதுதான் மனிதனாவே துக்க பிராப்தின்னு சொல்லுவாங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு ஒரு தூங்குற டைமில் போக மிச்சம் கொஞ்ச நேரத்தில் தான் மனிதன் எதுவும் அது கூட ஆனந்தம்னு சொல்ல முடியாது. அந்த தூக்கத்தில் தான் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கின்றோம். மீதி நேரத்திலலாம் பார்த்தா துக்கத்திலேயே வாழ்ந்துன்னு இருப்பான். இது வந்து துக்க பிராப்தி. இது படைப்பினுடைய ரகசியம். ஏன்னா நம்ம வந்து மாயையால் கட்டுண்டுள்ளோம். இந்த மாயை என்ன என்ன முதல்ல நிறைய பேருக்கு தெரியுது, தெரிஞ்சிருக்கலாம், தெரியாது இருந்திருக்கலாம். பிரம்மம் இது அனைத்தும் நீக்கமற நிறைஞ்சிருக்குது. அது உள்ள மாயை என்ற ஒரு சக்தி, அது சங்கல்பம் ஏற்படும் போது மூன்று குணங்களாக வெளிப்படுகின்றது. அதுதான் சத்துவம், ரஜஸ், தமஸ் அப்படின்ற மூன்று குணமாக அது வெளிப்படுகின்றது. அதுக்கு அடுத்தது தான் அந்த சூட்சும பிரபஞ்சங்கள், அதாவது சூட்சும உடல்கள் தோன்றி, அப்புறம் ஸ்தூல உடல்கள் தோன்றி நம்ம வந்து பிறந்து வாழ்ந்து வந்துக்கின்னு இருக்கிறோம். இப்போது ஒரு மனிதனாக பிறந்தாங்கன்னா அதுக்கு நம்ம இதில் வந்து புருஷார்த்தம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குறிக்கோள் என்ன, எதுக்கு இந்த மனித ப வந்தபோது நம்ம எதை நோக்கி போகணும், அதுக்கு பேர் புருஷார்த்தம்னு சொல்லுவாங்க. ஒரு குறிக்கோள் இருக்கணும். இப்போ யாரை கேட்டாலும் என்ன குறிக்கோள்னா, இப்போ இங்கே வரவங்க நிறைய பேர் சொல்லிடுவாங்க, என்னப்பா உங்களுடைய குறிக்கோள்னா என்னுடைய பிறவி போயிடணும்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த பிறவி போகணும்னு சொல்கிறாங்க? காலங்காலமாக நீ பார்த்துன்னு கவனிச்சுன்னு வந்தீங்கன்னா மாணிக்க வாசகர்லாம் அழுவார், அந்த புல்லாய் பூண்டாய் அப்படின்னு பாடி, நான் எத்தனை ஜென்மம் எடுத்து இளைத்து போனேன், எனக்கு எப்படி இந்த பிறவியை நீக்குன்றது. அனைவரும் நம்ம உள்பட கூட அடிக்கடி நீங்கள் வேணால் நினச்சி பார்க்கலாம், என்னடா பிறவி இது, எதுக்கு வாழறோம், இது நம்ம வாழத்தினுடைய அர்த்தம் என்ன, என்னத்துக்கு பிறந்தோம், இப்படி நினைக்காதவங்களே கிடையாது. ஒரு நாளைக்கு பத்து தடவை கூட நினைப்போம், ஐயோ நம்ம ஏன் பிறந்தோம், என்ன நம்மளுடைய வாழ்க்கை, எப்பவுமே துக்கத்திலேயே இருக்கிறோமே. ஆனால் அனைத்து இருந்தாலும் இது இப்படியே நம்ம அந்த கவலையே வந்து நம்ம பழக்கமாக பண்ணிட்டு அதிலேயே வாழ்ந்துன்னு இருக்கோம். அதனால தான் மூன்று விதமான களைப்புகள் சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழறோம், உடல் களைத்து போகுது, அதுக்கு பேர் வந்து உடல் களைப்புன்னு சொல்கிறாங்க. அந்த உடல் களைப்பு, உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஏதோ ஃபங்க்ஷன் செய்கிறோம், உடம்பு முடியாது, அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு அது முடிஞ்ச பிறகு கூட ஒரு சேரில் உட்காந்தும்போது ரொம்ப வேண்டப்பட்டவர் வந்தாருன்னா அந்த களைப்பு தெரியாது, எழுந்து நின்று வாங்கன்னு போகும். இதுக்கு பேர் வந்து உடல் களைப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது மனசு ஒரு களைப்பாகும். அனைத்து பேரும் அந்த வேலை செய்துட்டு உட்கார்ந்துன்னு இருப்பாங்க, யார் வராங்க யார் போகிறாங்கன்னு தெரியாத மனசு வந்து களைத்து போயிருக்கும். அப்போது அவங்க எதிர் வரவங்க கூட யாருன்னு தெரியாது, வான்னு கூப்பிட முடியாது, அந்த அளவுக்கு மனசு களைப்பு. முதல்ல உடல் களைப்பு, அப்புறத்துக்கு மனது களைப்பு. இன்னொரு களைப்பு இருக்குது, இது நம்ம அனைவருக்கும் வந்து உணர்றதே கிடையாது. உயிர் களைப்புன்னு ஒன்று இருக்குது. அதுதான் இப்போ நான் சொன்னேனே, ஏன்டா இத்தனை ஜென்மங்கள் எடுத்துன்னு இருக்கோம், ஏன் எதுக்கு வாழறோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? இப்போ பிறக்கிறோம், வளர்றோம், குழந்தைங்களை பெற்றுக்கிறோம், மறுபடியும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறோம், மறுபடியும் அவங்க வந்து அவங்களுடைய குழந்தைங்களை பெற்றுக்கிறாங்க, இப்படியே ஓடிக்கினே இருக்குது. அதுதான் ஒரு நாய் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செய்திருந்தாரு. ஆனால் இப்படி நம்ம மட்டமாக பேசிக்கலாம், தப்பு கிடையாது. நம்ம பெரிய பெரிய அடி அடியார்களே வந்து நம்மளை நாய்களும் கீழேன்னு சொல்லும் பொழுது நம்ம நம்மளை சொல்லிக்கிறதுல தப்பு கிடையாது. நம்ம நாயை விட கூட கீழே தான் வாழறோம். என்ன சொல்லலாம், நம்மளுக்கு ஆறு அறிவுன்ட்டு, எதுக்கு பிறந்தோம் எதுக்குன்னு தெரியாது. அது கப கப கபன்னு ஓடும், ஒரு இடத்துல நிற்கும், குலைக்கும், எதுக்குன்னே தெரியாது. மறுபடியும் இன்னொரு இடத்துல போய் நிற்கும், குலைக்கும். அந்நேரத்துக்கு ஜூன் ஜூன் கூப்பிட்டாங்கன்னா இலை போட்டாங்கன்னா போய் சாப்பிடும். மறுபடியும் இதே போல் வாழ்க்கை வாழுது. நம்மளும் அதே போல் தான் வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம். பிறக்கிறோம், வளர்றோம், ஏதோ குழந்தை பெற்றுக்கிறோம், ஏதோ செய்கிறோம். நான் இதை செய்துட்டே எனக்கு இந்த கடமை இருக்குது, அந்த கடமை இருக்குது. கடமைன்றது கூட நம்மளுடைய அகங்காரம்தான்.
நம்மளுக்கு நம்மளை நம்மளே பார்த்துக்க முடியாது. நம்மளுக்கு இப்போ எனக்கு உடம்பே சரியில்லைன்னு வச்சுக்க, என்ன நான் பார்த்துக்க முடியுமா? இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இவ்வளோ கடமைகள் இருக்குது, எனக்கு இத்தனை பசங்க இருக்கிறோம், கரையேற்றணும். இது எப்படின்னா இவங்களுடைய நினைப்புன்னா, இவங்க இல்லைன்னா உலகமே நடக்காது அப்படின்னு நினைப்போம். உலகம் அது பாட்டுக்கு நடந்துக்கின்னு தான் இருக்கும். உலகம் அது பாட்டுக்கு நடந்துக்கின்னு தான் இருக்கும். அதனால் இந்த உயிர் களைப்பு, இந்த உயிர் களைப்புன்றது தான் அந்த பிறவியை நீக்கணும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளோ சொல்கிறாங்க. ஏன் இந்த பிறவியை நீக்கணும் அப்படின்னும் பொழுது இதுக்கு நிறைய விளக்கம் ஆன்மீகத்தில் சொல்லும் பொழுது, நம்ம அனைத்தும் வந்து பிரம்மத்திலேருந்து தான் வந்தோம், மறுபடியும் பிரம்மத்திலேயே போய் சேரணும். அது சங்கல்பம் ஏற்படும் பொழுது, அதுதான் சொன்னேன் ஏற்கனவே, அது பஞ்ச அதாவது ஃபஸ்ட்டில் சூட்சும பிரபஞ்சங்களாக சூட்சும உடல்களாக தோன்றி சூட்சும பிரபஞ்சங்களாக தோன்றி அது சூழ பிரபஞ்சம் வந்து உடம்பு அது மாதிரி ஏற்பட்டு அப்படி ஒரு அறிவு ரெண்டு அறிவுன்னு அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வந்திருக்கிறோம். மறுபடியும் எங்கேருந்து வந்தோமோ அங்கே போய் சேர்றது தான் இந்த பிறவி அறுத்தல். பிரம்மத்திலேருந்து வந்தோம், மறுபடியும் போய் பிரம்மத்திலேயே ஐக்கியமாகணும். அப்போ இந்த பிரம்மத்தில் இப்போ நம்ம வந்து ஜீவர்கள்னு சொல்கிறாங்க நம்மளை. இப்போ நம்ம எதுக்கு ஜீவர்கள்? ஜீவர்கள் பொழுது ரெண்டு விதமாக, இப்போ ஜீவன் சொல்கிறோம்ல, அதை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். சேதன தத்துவம்னு ஒன்று சொல்லுவாங்க, அசேதன தத்துவம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம உள்ள வந்து சேதனம்னா சைத்தன்யன்னு சொல்கிறாங்கல்ல, அறிவுபூர்வமான ஒன்று இருக்குது. அப்போ இந்த உடம்பு மனசு இதெல்லாம் அசேதன சத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதற்கு வந்து அந்த அது இல்லைன்னா இது கிடையாது. அது அதனால் இதுக்கு வந்து அசேதனம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அசேதன சத்தத்தை நம்ம இதை ஆத்மாவில் ஏற்றி நம்ம பழகிட்டோம். இப்போ இந்த உடம்பு மனசு தான் நான் நினைக்கிறோம். சாதாரண மக்கள் யாரை கேட்டாலும் உனக்கு வேறு வேலை இல்லை போப்ப நம்ம என்ன உடம்பு நம்ம நினச்சி நினச்சி பழகிட்டோம். அப்போ மனசு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி நினச்சி பழகிறோன்னா நம்மளுடைய காலங்காலமாக நம்மளுடைய அந்த கர்ம வினையினால் நம்மளுடைய மனசு அது மாதிரி ஒரு அடிமையாக்கி அதிலேயே நம்ம வாழ்ந்துன்னு வரோம். அதான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வயிறுக்கு எத்தனை வாய்? ஒரு வாய் தான். மனசுக்கு எத்தனை வாய்ன்னு யாராவது சொல்ல முடியுமா? முடிஞ்சால் சொல்லுங்க பாக்கலாம். மனசுக்கு வந்து ஐந்து வாய். நம்ம கண்ணு, காது, மூக்கு, வாய், இப்படி இந்த உடம்பு, தோல், இவை இவை அனைத்து ஐந்து வாய்கள் மூலமாக நம்ம இந்த உலகத்தில் கிடைக்கின்ற இந்த விஷய நாணங்களை வந்து நம்ம கிரகிக்கிறோம். இதுக்கு பேர் விஷய ஞானம்னு சொல்லுவாங்க. விஷய ஞானம்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற பொருள்கள் பேரில் வந்து நாட்டம், அதுக்கு பேர் விஷய ஞானம்னு சொல்கிறோம். இதுக்கு மேலே தான் அந்த ஆத்ம ஞானம்னு போகிறாங்க. இந்த விஷய ஞானத்துக்கு அதுக்கும் மூன்று வேணும். இப்போ கண்ணுன்னா அது காண்பதுக்கு ஒரு பொருள், அவளுக்கு அதுக்கு கண் வந்து அதுக்கு வந்து பிரமாணம் காண்பதுக்கு. அதுக்கு வந்து அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவிக்கப்படும் கருவி. இப்போ அறிபவன் வந்து உள்ள அது இருக்குது, ஜீவாத்மா இருக்குது. ஒரு பொருள், இந்த பொருளை நான் பார்க்குறேன், இது வந்து அறியப்படும் பொருள். இதை கண்ணு மூலமாக பார்க்குறேன்னா அந்த கண்ணுக்கு அந்த கண் இருந்தால் கூட அது உள்ளே இருக்கின்ற அந்த நேற்று கூட அந்த ஐயா யாரோ பேசினாங்க, அந்த கண் எதை இயக்குதோ குருகிரகணர் சாமி சொல்லுவாங்கல்ல, கண்ணை எதை இயக்குகின்றதோ, காதை எது இயக்குகின்றதோ, அனைத்துக்கும் அதுதான் பிரம்மன் சொல்கிறோம். அந்த பிரம்மன் தான் இப்போ நம்மளுக்கு இந்த விஷய அறிவை கொடுக்கின்றது. இப்படி பலவிதமான கருத்துக்கள் நான் சொல்லிக்கினே போகலாம். இந்த அறிவு நம்மளுக்கு எப்படி கிடைக்கின்றது? இப்போது நீங்கள் கேட்குறீங்க, ஒரு அதை பற்றி புரிஞ்சுக்கிறீங்க. இந்த அறிவுக்கும் புரிதலுக்கும் என்ன காரணம் அப்படின்னா நம்ம வேதத்தில் ஒரு அழகான விளக்கம் சொல்கிறாங்க. நாம் யாரை குருவாக ஏற்றுக்கொள்கின்றோமோ, எதை பிரமாணமாக ஏற்றுக்கொள்கின்றோமோ, நம் பூர்வ புண்ணியத்தில் செய்த கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய அந்த அறிவும் புரிதலும் இருக்குதுன்றாங்க. இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட யாராவது இருந்தால் சொல்லலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்படி தான் நம்மளுடைய அறிவும் புரிதலும் நிச்சயிக்கப்படுகின்றது. இதுக்கு இப்போது அதுதான் குரு கூட அமையத்து கூட போகிற போன பிறவியுடைய புண்ணியம்தான். ஒரு நல்ல குரு கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் புண்ணியம் இருந்தால் தான் நல்ல குரு கிடைக்கும். ஏன்னா இப்போ குருக்கள்ன்றது நம்ம அந்த யூடியூப்லாம் வந்த பிறகு எக்கச்சக்கமான பேர் என்னென்ன கருத்துக்களோ சொல்லுவாங்க. ஏதோ பரிகாரங்கள், இப்படி வழக்கேற்று, சாமி இப்படி தான் கும்பிடணும், இந்த பக்கம் நின்று கும்பிடு, அந்த பக்கம் நின்று கும்பிடு, இப்படி இந்த மனசை வந்து மாற்றம் அடைய செய்கிறாங்க.
இந்த இப்படி மனசு அடையும் பொழுது இவர்களுக்கு அந்த சரியான புரிதல் இல்லை. அதுதான் குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருட்டினை நீக்கா குருவினை கொள்ளார். மாற்றி சொல்கிறேன், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார். குருடும் குருடும் குருடாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறி. இப்படி தான் தற்சமயம் நம்மளுடைய ஆன்மீகம் இயங்குகின்றது. யாரை பார்த்தாலும் நான் குருன்றான். குருன்னு சொல்கிறதுல தப்பு இல்லை. முதல்ல அவங்க வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். மக்களை நல்வழியில் செலுத்துகிற மாதிரி குரு இருந்தால் எதையும் எதிர்பார்க்காத ஒரு குருவாக இருந்து அமையிறது அது போகிற போன புரியனுடைய புண்ணியம். அதே போல் குருவுக்கு சிஷ்யன் கிடைக்கிறது கூட அதுவும் புண்ணியம் தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த கர்ம வினைகள் இப்போ அதுதான் நம்ம சஞ்சீத கர்மத்திலேருந்து நம்ம ஒரு பகுதியாக வெளிப்பட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம வாழ்ந்துகின்ற வாழ்க்கைக்கு பேர் பிராரப்த கர்மம்னு சொல்லுவாங்க. சஞ்சீத கர்மம் வந்து காலங்காலமாக நம்ம சேர்த்து வைக்கின்ற, நல்லா புரிஞ்சுக்கணும். அது தீவினை மட்டும் கிடையாது, நல்வினையும் தீவினையும். அதில் பாவ புண்ணியம் ரெண்டுமே இருக்குது. அந்த பாவ புண்ணியத்தினுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மனித பிறவி. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ப சந்தோஷமாக வீடு வாசல் சாப்பிட்றதுக்கு, சில பேர் நோய் நொடி துக்கத்திலேயே வாழ்ந்துன்னு இருப்பாங்க. அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றத்தாழ்வுக்கு தகுந்த மாதிரி அந்த மனித வாழ்க்கை அமைகின்றது. இந்த மனித வாழ்க்கைக்கு இன்னும் அதிகமாக நல்ல செயல்கள் செய்து வந்தவங்க தேவர்கள் குணமாக போகிறதாக சொல்கிறாங்க. அதுக்கு கீழே ரொம்ப பாவங்கள் செய்தவங்கள் அந்த மரமாக புல்ல பூண்டாய் அந்த விலங்குகளாய் பிறந்து வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஜீவராசிகள் எந்த இந்த ஜீவாத்மா என்னென்ன நம்ம உடம்புல வந்து இந்த பரமாத்மா வந்து இந்த மனம் புத்தி சித்தம் என்று சொல்லப்படுகின்ற அகங்காரம் என்று சொல்லப்படுகின்ற இதில் வந்து பட்டு பிரதிபலிக்கும் பொழுது இதுக்கு நம்ம ஜீவாத்மான்னு சொன்னோம். அப்போ ஜீவர்கள் என்னும் பொழுது இந்த உடம்பும் இருக்குது, இது உள்ள வந்து ஒரு சேதன சத்துவ தத்துவமாக, அதாவது அறிவு தத்துவமாக இந்த பிரம்மம் இயங்குகின்றது. அது உள்ளே இருக்கும்பொழுது அதுக்கு நம்ம ஜீவாத்மான்னு பேர் வச்சுருக்கோம். நம்ம வச்சுக்கணும் தான், ஆனால் அதெல்லாம் ஒன்று தான். இப்போ ஒரு நேற்று முந்தா நாளோடு சொல்லும்போது சொன்னோம், ஒரு காற்று இருக்குது, அது ஒரு பலூனில் வந்து காற்று இருக்குது, ஒரு சின்ன குண்டூசி போட்டு உடச்சுமா என்ன ஆகுது, அந்த காற்று வந்து வெளியே இருக்கிற காற்றோட கலந்து போகுது. அப்போ உள்ள பலூன் உள்ள போன காற்றும் வெளியே இருந்த காற்று தான், மறுபடியும் உடச்சா ஒன்றா, ஆனால் அது ஒன்றா சேர்ந்தது நம்மளுக்கு தெரியாது. இப்படி நம்ம உள்ளே இருக்கிறது நம்ம ஜீவாத்மா. மறுபடியும் அடிக்கடி இந்த ஆத்மாவுக்கு சாந்தின்னுலாம் சொல்லுவோம்.
ஆத்மான்றது சாந்தின்னு சொல்கிறது அவ்வளோ சரியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஆத்மா வந்து ஒரு பரிபூரணமான நிலை உடையது. அசங்கன்னு சொல்லுவாங்க, அது எதாவது கூட ஒட்டாது. இப்படிப்பட்ட ஆத்மாவுக்கு அது உள்ளே இருந்து சாட்சியாக நின்று பார்த்துன்னு. நம்ம உள்ளே இருந்தால் அதுக்கு ஜீவாத்மான்னு சொல்கிறோம், வெளியே இருந்தால் பரமாத்மான்னு சொல்கிறோம். இதுதான் நல்ல முயற்சிகள் செய்யும் பொழுது இதுதான் ஜீவ பிரம்ம ஐக்கியம்னு சொல்கிறோம். இவ்வளோ விஷயங்கள் நம்ம இந்திய திருநாட்டில் இருக்குது. ஆனால் மக்கள் கேட்பார் இல்லை. அது அதுதான் நான் சொல்கிற மாதிரி எதனாலன்றது அது புரியக்கூடிய சக்தி இந்த நம்மளுடைய வேதங்களிலையும் உபநிஷத்துகளையும் சொல்கிற மாதிரி அந்த போன பிறவி கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது போதோ, இல்லை யானை இவங்களே விலகுறாங்களா? ஆனால் இது அப்படி தான் ஏற்றுக்க மாதிரி இருக்குது. இப்போது இங்கே மேடையில் பேசின்னு இருக்கேன், இந்த கருத்துக்கள் வந்து யாருக்கு எந்த அளவுக்கு புரியுது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நம்ம இதில் மூணு புத்தகங்கள் முக்கியமானதாக சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உபநிஷத்துக்கள், பிரம்மசூத்திரம், பிரஸ்தானத்திரைன்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக பேர் தப்பு, பிரஸ்தானத்திரைன்னு சொல்லுவோம். பிரம்மசூத்திரங்கள், ஆச்சு பிரம்மசூத்திரம், கீதை, இது மூணும் சேர்ந்து பிரஸ்தானத்திரைன்னு சொல்லுவோம். இந்த பிரம்மசூத்திரன்றது வியாசரால் எழுதப்பட்டது, உபநிஷத்துக்கள்லாம் வந்து தொகுக்கப்பட்டது. அதே போல் பகவத்கீதை கூட கிருஷ்ணர் மூலமாக அவர் எழுதுந்தான் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதும் பொழுது பாஷ்யம்னு சொல்லுவாங்க சம்ஸ்கிருட்டில், நம்ம தமிழில் உரைநடைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மசூத்திரத்துக்கு உரைநடை எழுதும் பொழுது கூட மத்வர் ஒரு விதமாக எழுதினார், ஆதிசங்கரர் ஒரு விதமாக எழுதினார், அப்போ அதுக்கு ராமானுஜர். அதுதான் அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம். சங்கராச்சாரியார் எழுதுனது பேர் அத்வைதம், அதுக்கு அடுத்தது மத்வர் எழுதுனது துவைதம், ராமானுஜர் எழுதுனது விசிஷ்டாத்வைதம். இப்போது பிரம்மசூத்திரத்துக்கு அவ்வளோ பெரிய ஞானிகளே அப்போ மூன்று விதமான கருத்துக்கள் எழுதும்போது நம்மளாம் எந்த மொழி, நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுப்போம்? ஏன்னா இப்போ நான் கூட பேசினுன்னா நான் கேட்டது கொண்டது படித்தது கொண்டு பேசுகிறேன். இப்போ என்னுடைய அறிவு எந்த அளவுக்குன்றதுன்னா என்னுடைய பூர்வ புண்ணிய பலனுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ நான் சிறப்பாக பேசுகிறேன்னா இல்லையான்றது எதிர இருக்கவங்க அவங்க டிசைட் பண்ண வேண்டிய விஷயம், அவங்க புரிஞ்சுக்கிற தகுதிக்கு தகுந்த மாதிரி. இது நான் கேட்டது எனக்கு சரின்னு. ஏன்னா இப்போ எதையோ ஒன்று பிரமாணமாக ஏற்றுக்கணும். பிரமாணம்னா வழியில் ஒவ்வொரு மதத்திலும் பார்த்தா ஒரு வேதத்தை வந்து பிரமாணமாக ஏற்றுக்கிறாங்க, ஒவ்வொரு மதத்துலேயும் ஒரு வேதத்தை பிரமாணமாக ஏற்றுக்கிறாங்க.
நம்மளதுல வந்து இப்படிதான் அதான் வெளியே பாலகிருஷ்ணன் கூட கூட பேசியிருந்தேன் நான். எதையும் மறுத்து சொல்லக்கூடிய உரிமை நம்மளுக்கு இருக்குது. ஆனால் உரிமை இருக்குதுன்றதுக்கு புரியாமையே எதுக்கு எடுத்தாலும் தவறாக பேசுறதும் அதுவும் சரி கிடையாது. இப்போ மறுத்து சொல்கிறது, அதை பற்றி வாதம் பண்ணுறது, இதெல்லாம் சரி, அது நம்ம இதுலேயே இருக்குது. அதை போய் மறுத்து வேணுந்தே சொல்கிறது, அது ஒரு பெருமைக்காக மேடையில் பேசுறது, அப்போ அது செய்கிறது ஒன்று, மேடையில் பேசுறது ஒன்று. இன்றைய அரசியல்வாதிகள் நிலை அப்படி தான் இருக்குது. வீட்டில் ஒன்று செய்கிறாங்க, மேடையில் ஒன்று பேசுகிறாங்க. ஏன்னா இது நம்ம அரசியல் பேசுறது கூட பணம் பேசலாம், என்ன தப்புன்னு, அது நம்ம ரைட்டு தானே பேசுகிறோம், நடக்கிற விஷயத்தை பேசுகிறோம். அதனால் இப்படி மக்கள் வந்து எதையுமே அதை சரியாக புரிஞ்சிக்காத வாழறாங்க. நான் அண்மையில் ஒரு பத்தாம் மாதம் வந்து யூரோப்பில் பால்டிக் கண்ட்ரிஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அங்கே லித்துவேனியான்னு ஒரு நாட்டுக்கு போனேன். அந்த கைடு வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சி வயசு எழுபது வயசு இருக்கும். அப்போது அவங்க பேசும்போது நம்ம இந்தியன்ஸுன்றதுனால நான் யோகா டீச்சருன்னாங்க. நான் அப்படியே போய் அசந்து நின்று பார்த்தேன். என்னடா நம்ம நாட்டில் இருக்கிறவங்க அந்த யோகா பண்ணால் தப்புன்றாங்க, வேதாந்தத்தை தெரிஞ்சிருந்தாங்க. எனக்கு திடீர்னு இவ்வளோ பேசுகிறாங்களே, இவங்க என்ன தான் சொல்கிறாங்க. சரி, எனக்கு அந்த அளவுக்கு ஆங்கில புலமை இல்லைன்னாலும் எதுவோ கேட்கணும் அவங்களன்றதுனால ஒரு கேள்வி கேட்டேன், வேர் is God? இங்கே இருக்கிறவங்க கூட நீங்கள் யாரும் அந்த அளவுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன நாடு, சின்ன நாடு, ஒரு மூலையில் எவ்வளோ தொழில் இருக்குது நாட்டில் இருக்கிறவங்க அவங்க சொல்கிறாங்க, God is everywhere, is also inside யூன்ட்டு சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான். கடவுள் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு, அவர் உள்ளங்கிறாருன்றத எங்கேயோ இருக்கிறவங்க நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க, அங்கீகரிக்கிறாங்க, புரிஞ்சிக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க அந்த அளவுக்கு அது அது சிம்பிளாக அந்த வார்த்தையில் அவங்களுக்கு சொல்லக்கூடியதுன்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ புரிதல் இருக்குது. அதே போல் இன்னொரு தருணம் கூட நடந்தது. நான் எங்கள் வீட்லேயும் போயிருக்கும்போது ஜெர்மனில் ஒரு ஒரு மூலையில் ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு சின்ன கடையில் வந்து வீட்டில் வந்து பொட்டு வச்சுன்னு இருந்தாங்க. ஒரு லேடி வந்து டக்குன்னு கேட்டாங்க, what is this அப்படின்னா ஆங்கிலேய. அப்போது எனக்கு கொஞ்ச நேரம் ஸ்டன் ஆயிடுச்சு, என்னடா இப்படி கேட்குறாங்களே, நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, ஏதோ அந்த கேட்ட அனுபவம் இருக்கிறதுனால it is symbol of third eye.
எங்கள் வீட்டில் கூட அப்போது வா எல்லாம் போயிடுறாங்க போயிடலான்னு. ஏன்னா அந்த இடத்த விட்டு என்னால் நகர முடியல. ஒரு ஒரு மூளை முடுக்கில் நம்மளுடைய இந்திய கா இது வந்து வேதாந்தத்தை பற்றி அங்கே கேட்குறாங்க. கேட்டு அவங்க சொன்னாங்க, இந்த ஆறு சக்கரங்களும் சொன்னாங்க. மூலாதாரம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, அது ஆக்னேயம், அனைத்தையும் இந்த ஆறு சக்கரத்தையும் அவங்க சொல்கிறாங்க. எங்கே ஒரு சின்ன ஒரு மூளை முடுக்கில் வெளிநாட்டில் சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து நம்மளை அது வந்து ஒரு கேலியாகவும் எப்படியும் பார்க்குறாங்க. ஒரு வெளிநாட்டில் ஒரு மூளை முடுக்கில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஆறு சக்கரங்கள் பற்றி தெரியுது. இங்கே இருக்கிறவங்க நம்ம வந்து அதை வந்து ஒரு கேலியாக பார்க்குறோம். இப்படி நம்ம அந்த சரியாக புரிதல் இல்லாத வாழறோம். இப்போ நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நம்ம இந்த பிறவி ப இதுலேருந்து வெளியே வெளிப்படணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று பிரமாணமாக பிடிச்சிக்கணும். ஏதாவது ஒன்றுன்றதை விட அது சரியான ஒன்றாக இருக்கணும். அப்போ தான் வந்து க கரையேற முடியும். அந்த வேதத்தில் நம்ம அதை எடுத்துக்கலாம். வேதத்தை வந்து நம்ம பிரமாணமாக எடுத்துக்கலாம். இந்த வேதம்ன்றது ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே தோன்றியதாக சொல்லப்படுகிறது. இந்த வேதத்தில் வந்து அது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே வந்து அது வந்து செவி வழியாக கேட்டு வந்தது. அது கர்ண பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஸ்கிரிப்ட் அந்த அளவுக்கு இல்லாதனால ஒரு முனிவர் வந்து அவருடைய சிஷ்யனுக்கு சொல்லுவார். டிசிப்ளின் டிசிப்ளின்னு சொல்கிறாங்க. டிசிப்ளின் அவங்களுடைய சிஷ்யனுக்கு சொல்கிறாங்க. அப்படி காலங்காலமாக இந்த வேதங்கள் அந்த கர்ண வழியாக சொல்லப்பட்டு வந்தது தான். வேதவியாசர் வரும்பொழுது தான் இதை வந்து எல்லாத்தையும் தொகுக்கிறார். தொகுத்து அவர் தான் வந்து ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதம் என்ற நாலு வேதமாக தொகுக்கிறார். ரிக்கு, யஜுர், சாம, அதர்வனம். அந்த ரிக்வேஜன்றது செய்யுள் வடிவுடையது, யஜுர் வேதம்ன்றது உரைநடை, சாம வேதம்ன்றது இசை இது உடையது, அதர்வன வேதத்துலேருந்து வைத்திய மாந்திரங்கள்லாம் சொல்கிறதா சொல்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு ஏன்னா சான்ஸ்கிரிட் நம்மளுக்கு புலமை இல்லாதனால படிக்கல, இருந்தாலும் அந்த கேட்டது கொண்டதை வச்சு சொல்கிறோம். இப்படி அவர் அந்த தொகுத்து தான். இப்போ ஒவ்வொரு வேதத்துக்கும் ஒரு தாத்பரியம், மைய கருத்து. இப்போ ஏதாவது ஒன்று பேசுகிறோம், இப்போ இங்கே எது பேசுகிறோம் அப்படின்னா எதையாவது ஒன்றை பற்றி நம்ம தாத்பரியமாக வச்சு தான் பேசணும். எதுவுமே இல்லாத நான் பேசிட்டு போகிறேன். இப்போ நம்ம என்ன பேசுகிறோம், பிறவி பிறன் பயன், இது பிறவியை வந்து எப்படி அறுக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து வச்சு தான் இங்கே நம்ம பேசின்னு இருக்கோம்.
இப்படி ரிக்கு யஜு ரிக்கு யஜுர் சாம அதர்வண வேதத்தில் ரிக்கு வேதத்தினுடைய மகா வாக்கியம் பிரக்ஞானம் பிரம்மம்னு சொல்லுவாங்க. ரிக்கு வேதத்தினுடைய இது வந்து மகா வாக்கியம் வந்து பிரக்ஞானம் பிரம்மம், அதாவது அறிவே கடவுள், கான்சியஸ்னஸ் கடவுள் அப்படின்னு சொல்கிறது. அதாவது யஜுர் வேதத்தில் வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிறார். யஜுர்வேதத்தில் அகம் பிரம்மாஸ்மி. அதுக்கடுத்தது சாம வேதத்தில் வந்து தத்துவமசின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் ஐயப்ப கோயிலில் பார்த்துருக்கலாம். நிறைய பேர் இங்கே ஐயப்ப கோயிலுக்கு போனவங்களாம் இருப்பாங்க, மாலை போட்டவங்களாம் இருப்பாங்க. அதனுடைய என்ன கருத்து அப்படின்றத நீங்கள் உள்வாங்கினீங்களா இல்லைன்னா அது கேட்டவங்க தெரிஞ்சுங்க. தத்துவமசின்னா தத்துன்னா பிரம்மம், அதுவாக நீ இருக்கிறாய், அதுன்றது பிரம்மன்னு எடுத்துக்கணும். அது நாலு விதமாக பிரித்து பேசுவாங்க. தத்துவமசின்னா தத்து துவம் அசி அப்படின்றது மூணு பதம்னு சொல்லுவாங்க. அது மூணு பதத்துக்கு நிறைய ஹவர்ஸ் கணக்கில் விளக்கம் சொல்கிறாங்களாம் அதுக்காக. தத்பதம் பிரம்மமாக நீ இருக்கின்றாய் அதுன்றது தான். அதுக்கு அடுத்தது அதர்வண வேதத்தில் அகம் பிரம்மாஸ்மி, அயம் ஆத்மா பிரம்மா. அதர்வண வேதத்தில் வந்து அயம் பிரம்மாத்மான்றது மகா வாக்கியமாக சொல்லப்படுகிறது. இதில் ஒரு சிஷியராண்ட வந்து குரு என்ன சொல்லணும்னா அவர் சொல்லுவார், தத்துவமசி நீ அதுவாக இரு அப்படின்னு சொல்லுவார். இவங்க என்ன செய்யணும், சிஷ்யர் வந்து அதுக்கு வந்து உபதேச வாக்கியம்னு சொல்கிறாங்க. அது உபதேச வாக்கியம்னு சொல்கிறாங்க. இவர் அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னா அகம் பிரம்மாஸ்மின்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன கேட்கும்பொழுது நீ என்ன அப்படின்னு கேட்டால் நான் அகம் பிரம்மாஸ்மியாக இருக்கிறேன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது விசாரம் பண்ணி பண்ணி அயம் ஆத்மா பிரம்மா, நானும் பிரம்மமும் ஒன்று தான் அப்படின்ற முடிவு வரணும். இதுதான் ரிக்கு யஜுர் சாம அதர்வண வேதத்தினுடைய நாலு மகா வாக்கியங்கள்னு சொல்கிறாங்க ரிக்கு வேதத்திலே. இந்த பிரக்ஞான பிரம்மன்றது அறிவே கடவுள் அப்படின்னு தான். இந்த கான்சியஸ்னஸ், இது சைத்தன்யம், சைத்தன்யம்னு சொல்கிறோம்ல, சைத்தன்யம்னு சொல்லுவோம், சேதன சத் சேதனம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த இதுதான் நம்மளுடைய இந்த ஜீவாத்மாக்களுக்கு அது பட்டு நம்ம பட்டு பிரதிபலிக்கும் பொழுது நான் முன்ன சொன்ன மாதிரி நம்ம ஜீவனாக இருக்கணும், இந்த ஜீவனாக வாழ்ந்து வருகிறோம். சரி, இந்த வேதத்துங்களில் முக்கியமாக கருத்துக்கள் நிறைய அங்கங்கே நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. எப்படி இந்த மோட்சம் அடையிறது. நிறைய பேருக்கு மோட்சம்னா என்னன்னு தெரியறதுக்கு இங்கே வரவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. மோட்சம்னா யார் மன நிறைவோடு வாழுறாங்களோ அதுக்கு பேர்.